வணக்கம் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட் வந்து பார்த்துடலாம். நம்ம ஒவ்வொரு வாரமும், அதாவது சனிக்கிழமை புதிய பாம்பன் பாலத்தோட ஃபுல் அப்டேட் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம், ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், இல்லை இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா இதுக்கு முன்னாடியே நீங்கள் போய் பார்த்துக்கலாம். நம்ம சேனலில் கண்டினியூவாக புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட்டை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அது மாதிரி இன்றைக்கி டேட்டான பதினேழாம் தேதி ஒம்போதாவது மாதம், ஓகேங்களா, இந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைய என்ன வேலைகள் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறத முதல்ல இருந்து கடைசி வரைய பார்க்கலாம். இப்போ பாம்பன் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் புதிய பாம்பன் பாலத்தோட அந்த ஸ்டார்டிங், அதாவது மண்டபத்திலேருந்து வரும்போது இது எண்டு, பாம்பன்லேருந்து போகும்போது இது ஸ்டார்டிங் பகுதி, ஓகேங்களா? ஸோ இங்கே இருக்கும், இங்கே இருந்து கம்ப்ளீட்டாக கவர் பண்ண போகிறோம். இன்றைக்கி ஃபுல்லாகவே கீழே இருந்தே தான் மேக்ஸிமம் வந்து ஒரு எண்பது பர்சன்டேஜ். ஸோ பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே எனக்கு தெரிஞ்சு நல்லா இருக்கும். எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறதையுமே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம நிற்கிறது அந்த எண்டிங் பகுதிகள், ஓகேங்களா? ஸோ இங்கே நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருந்தோம்ல, அந்த பகுதிகளில் வந்து எஸ்எஸ்ல வந்து இந்த பாம்பன் பிரச்சனை வச்சுருந்தாங்களா, அதே மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இந்த பிளேட் வந்து பழைய பிளேட், ஓகேங்களா? ஸோ ரெண்டையுமே நான் கம்பேர் பண்ணி காட்டுறதுக்காக தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து காட்டுறேன், ஓகேங்களா? ஸோ இங்கே இருந்து நம்ம முன்னேறி போய் எப்படி இருக்குது, ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து என்னென்ன வேலைகள் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே சொல்லியாச்சு. இருந்தாலுமே ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் வந்து நம்ம பாம்பன் பாலத்துக்காக கண்டினியூவாக வீடியோ பார்க்குறீங்க, ஸோ அவங்களுக்காக தான், ஓகேங்களா? ஸோ இந்த இடங்கள்ல ஃபுல்லாகவே எலக்ட்ரிக்கல் ஒர்க்கை வந்து முடிச்சிட்டாங்க. அந்த கம்பங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வயர் எல்லாமே பாம்பன் ரயில்வே ஸ்டேஷன் வரையவே போயிருச்சு. ஜஸ்ட்டு நான் மூவ் ஆகி உங்களுக்கு காட்டுறேன். அது மாதிரி இங்கே இருக்கிற மெட்டீரியலும் பார்த்துக்கிறேங்க. இந்த இடங்கள்ல ஒரு நாலஞ்சு மாதம் முன்னாடி பார்த்தீங்கன்னா நிற்க கூட இடம் இருக்காது, அவ்வளோ ஹெவியான மெட்டீரியல்ஸ் எல்லாமே இருந்துச்சு. அந்த டாப் செக்மெண்ட்டாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த செங்குத்து பாலமாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே மூவ் பண்ணி எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி இப்போதைக்கு ட்ரெயினும் ஓடியாச்சு, அதாவது ட்ரையல் ட்ரெயின், ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு என்னென்னா அந்த எலக்ட்ரிக்கல் ஒர்க் தான் ஃபுல்லாகவே போய்கிட்டு இருக்கு, ஓகேங்களா? ஸோ அதை தவிர்த்து வந்து மற்ற வேலைகள் என்னென்னா அந்த சென்ட்ரு பாலத்தில் ரோப் இருக்குல்ல, அந்த ரோப் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த எல்லா காட்சியுமே நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் அந்த டபுள் ட்ராக்கும் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே உங்களுக்கு டீட்டெயிலாக கிளியராக காட்ட போகிறோம். ஸோ ஃபுல்லாகவே கீழே இருந்தே தான், முன்னாடி இங்கேருந்து நான் வந்து உங்களுக்கு காட்சிகளை காட்டுறேன். அதுக்கப்புறம் பழைய பாலத்துலேயுமே போய் உங்களுக்கு இதுவரையும் நீங்கள் பார்க்காததை ஃபுல்லாமே காட்டலாம். ஏன்னா நம்மளோட நோக்கம் என்னென்னா எவ்வளோ கிளாரிட்டியாக நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காகவே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுக்காகவே இந்த பாம்பன் பாலத்தை வந்து கவர் பண்ணுறதுக்காகவே கிட்டத்தட்ட நான் வந்து கேமராவுக்கு ஒன்றரை லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கேன். இது உண்மையான ரீசன். ஸோ இதுவரையும் நம்ம சொன்னதில்லை, ஏன்னா ரொம்ப பேர் கிளாரிட்டி வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்கள, ஸோ அவங்களுக்காக சொல்கிறேன். So one point four eight வந்து நான் இதுவரையும் இந்த camera full and full Pamban பாலத்துக்காக மட்டும்தான் நானே எடுத்தது. பட் அவ்வளோவா நமக்கு ரீச்சும் கிடச்சதில்லை. இதுவரையும் மேக்ஸிமம் என்னென்னா யூடியூப், ஃபேஸ்புக் சேர்த்து ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். ஒரு ஏழுலேருந்து எட்டாயிரரூபா சம்பாதிச்சிருக்கேன். பட்டு ஒன்றரை லட்ச ரூபா செலவாயிருக்கு, ஓகேங்களா? ஸோ நீங்கள் நினச்சிங்கன்னா ஜஸ்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஜஸ்ட் லைக் பண்ணிட்டு கொஞ்சம் ஒரு நாலஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு யாருக்காவது ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா மேபி ரீச் ஆச்சுன்னா ஏதாவது ஒரு இன்கம் வரும். ஜஸ்ட் ஒரு ரெக்வஸ்ட்டாக சொல்கிறேன், ஓகேங்களா? இதுவரையும் நம்ம எதுவுமே சொன்னதில்லை. ஸோ இந்த தொடக்க இடங்கள்ல என்னென்னா ஃபுல்லாக எலக்ட்ரிக்கல் ஒர்க் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த காட்சிகளை வந்து நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது புதிய பாம்பன் பாலம் ரொம்பவே ஒர்த்து. இந்த இடங்கள்ல சிம்பிளாக சொல்லணும்னா எலக்ட்ரிக்கல் கம்பங்கள் ஃபிக்ஸ் பண்ணி அந்த வயரெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி ரெடியாக இருக்குது, ஓகேங்களா? எனக்கு என்னென்னா இங்கே இருந்து இன்னும் எவ்வளோ உங்களுக்கு வந்து பிரம்மாண்டமாக காட்ட முடியும் இந்த பாம்பன் பாலங்கள் அப்படின்னு சொல்கிறது தான் நம்மளோட நோக்கமே. ஏன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப ஒர்த்தாக இருக்குது. எல்லாராலையும் இங்கே வந்து உடனே பார்க்க முடியாதுல்ல. ஸோ எங்கெங்கேயோ இருப்பீங்க, இருந்து இந்த காட்சிகள் பார்க்குறீங்க, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத சொல்லுங்கள். இது வந்து புதிய பாம்பன் பாலம். அது மாதிரி லாஸ்ட் வீக் நம்ம சொல்லியிருந்தோம்ல, அந்த புதிய பாம்பன் பாலத்தில் சைடில் இருக்கிற ஏணிகள்லாம் ஃபிக்ஸ் பண்ணாமல் தான் பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி தான் இப்போவும் ஒரு ரெண்டு மூணு ஏணிகள் தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, மற்றபடி எதுவும் இல்லை. அது மாதிரி இந்த சர்வீஸ் ட்ராக்லாம் ஓரளவு எல்லாமே க்ளோஸ் ஆகி கம்பங்கள் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி ரெடியாக இருக்குது, ஓகேங்களா? ஸோ எப்படி வரப்போகுது, ட்ரெயின் ஓடும்போது எப்படி இருக்குது, ட்ரெயின் ஓடும்போதெல்லாம் இங்கேருந்து பார்க்கும்போது ரொம்ப ஒர்த்தாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம சேனலில் கண்டிப்பாக வீடியோ வரும், ஓகேங்களா? அது மாதிரி இந்த வயர் கனெக்ஷன் எல்லாமே சைடில் வந்திருக்கு. அந்த காட்சிகளையும் வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஸோ சென்ட்ரு பாலத்துக்கு தேவையான எல்லா வயரிங் ஃபுல்லாகவே டோட்டலாக பாம்பன் ரயில்வே ஸ்டேஷனில் இருந்தால் போகுது, தெரியுதுங்களா இந்த வயரிங். ஸோ இது எல்லா வேலையுமே முடிச்சிட்டாங்க. சைடில் போகிறதுக்காக அதுக்குன்னு ஒரு பிளேட்டு மாதிரி வச்சு அது வழியே தான் போகுது. ஸோ இதையும் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் தரைப்பகுதிகளில் வரும்போது அதை வந்து சேஃப்டி பண்ணி கரெக்டாக வச்சு மண்ணிலெல்லாம் புதைச்சி அதற்கான வேலைகள் எல்லாமே முடிஞ்சிருச்சு, ஓகேங்களா? ஸோ இந்த வேலைகள் நம்ம லாஸ்ட்டாக பார்க்கும்போது பள்ளம் மட்டும் தோண்டி வச்சுருந்தாங்க. இப்போ என்னென்னா அதையும் மூடிட்டாங்க, வயரிங் எல்லாமே கொண்டு போயாச்சு, ஒருத்துங்களா? இப்போ என்னென்னா அப்படியே பழைய பாலத்துலேயும் நடந்து உங்களுக்கு புதிய பாம்பன் பாலத்தோட பிரம்மாண்டமான காட்சிகளை வந்து காட்டுறேன். இந்த இடங்கள்ல அவ்வளோவா வேலைகள் நடக்கலைனாலும் எனக்கு காட்டணும்னு தோணுச்சு. ஸோ பார்க்கும்போது உங்களுக்கு ஒர்த்தாக இருந்துச்சுன்னா பயணிங்க. ஏன்னா நம்ம இன்றைக்கி வந்து இதுவரைய போகாத தூரம் வரைய போக போகிறோம், ஓகேங்களா? அந்த சென்ட்ரு பாலத்துக்கு முன்னாடி வரைய இருந்து வீடியோ பா போட போகிறோம். அதனால தொடர்ந்து பயணிங்க. இன்றைக்கி டாப்பில் இருந்து போகிறத வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு இங்கேருந்து இன்னைக்கு காட்சிகள் காட்டுவோமே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இங்கேருந்து காட்டி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வாரம் ஆயிடுச்சு. இருந்தாலும் நீங்கள் பார்த்துக்கிறோங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஃபாலோவர்ஸ் தினேஷ்ன்னு சொல்கிற நண்பர் வந்து லாஸ்ட்டு போன வாரம் நம்ம சனிக்கிழமை வீடியோ போடும்போது நீங்கள் அக்டோபர் ஒன்று ட்ரெயின் ஓடுதுன்னு சொல்கிறீங்க, ஆனால் அக்டோபர் பதினஞ்சுன்னு பேச்சு அடிபடுது, அது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. நானுமே கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி அங்கே இருக்கிறவங்கக்கிட்ட கேட்டால் இந்த அக்டோபர் பதினஞ்சா சொல்கிற டேட்டும் போய்கிட்டு இருக்கு. அது மாதிரி அக்டோபர் ரெண்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அக்டோபர் ஒன்றாந்தேதி ஓப்பன் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இல்லாத மாதிரி தோணுது, ஓகேங்களா? ஏன்னா இன்னும் கிட்டத்தட்ட வெறும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் தான் இருக்குது. ஆனால் அந்த நண்பருக்கு மறுபடியும் சொல்லிக்கிறேன், தினேசன் சொல்கிறவங்களுக்கு அக்டோபர் ரெண்டாக இருக்கலாம், இல்லை அக்டோபர் பதினஞ்சாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்கிறாங்க. இன்னுமே கரெக்டான ஒரு டேட் வந்து தெரியலை. இன்கேஸ் கரெக்டான டேட் வரும்போது கண்டிப்பாக நம்ம வந்து வீடியோ கொடுப்போம். அது மாதிரி நமக்கு அக்டோபர் ரெண்டாக இருந்தாலும் சரி, அக்டோபர் பதினஞ்சாக இருந்தாலும் சரி, நம்மளால் முடிஞ்ச அளவு நம்மளோட ஃபாலோவர்ஸ்க்கு வீடியோஸ் வந்துடும் புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட்டு. ஏன்னா ரொம்ப பேர் இந்த தமிழ்நாட்டிலேயே இருக்கீங்க, இல்லை வேறு ஸ்டேட்டில் இருக்கிறவங்களும் எப்போ இந்த பாலம் ஓப்பன் ஆகும், ட்ரெயின் சர்வீஸ் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்கிறதுக்காகவே மொழி தெரியாதவங்க கூட ஃபாலோ பண்ணி வீடியோஸை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அவங்களுக்காகவே நம்ம ரொம்ப கிளாரிட்டியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம், தெரியுதுங்களா? ஸோ இந்த இடங்கள்ல இருந்து நம்ம இதுவரைய வீடியோ கொடுக்கல. இப்போ ஃபஸ்ட் டைமாக இவ்வளோ பக்கத்தில் வந்து கொடுக்குறோம், இன்னும் பிரம்மாண்டமாக காட்டணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக. உங்களுக்கே தெரியுதுங்களா, அந்த ரோப் எல்லாமே இன்செர்ட் பண்ணியிருக்காங்க செங்குத்து பாலத்தை அப் பண்ணுறதுக்கு. இந்த காட்சிகள் எல்லாத்தையும் நான் இங்கேருந்தும் காட்டுறேன், இன்னும் டாப்பில் இருந்து காட்டும் போதும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஓரளவு நம்மளோட நோக்கம் என்னென்னா எவ்வளோ கிளியராக கொடுக்க முடியுமோ அவ்வளோ கிளியரானு சொல்லிட்டு தான் நான் தான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன்ல, புதிய பாம்பன் பாலத்துக்காக மட்டும்தான் நான் வந்து இந்த கேமரா அப்டேட்டே பண்ணினேன். ஓகேங்களா? ஸோ அதனால் தயவு செஞ்சு மறுபடியும் கேட்டுக்கிறேன், இந்த வீடியோ பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சுன்னா அட்லீஸ்ட் மிட் வரையாவது ஒரு நாலஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நல்லா இருக்குது அப்படின்னு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே யூடியூப் வந்து இந்த வீடியோவை ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களால் எனக்கு ஏதாவது ஒரு சின்ன இன்கம் வரலாம், அவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணனால சொல்லணும்னு தோணுச்சு, அதுக்காக தான் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அது மாதிரி இந்த பாலங்களில் இருக்கிற தூண்களுமே பாருங்கள், உங்களுக்கு வந்து தூரத்தில் இருந்து பார்க்கும்போது ரொம்ப சின்னதாக அப்படி தெரியும், பக்கத்தில் இருந்து பார்க்கும்போது தான் ஒவ்வொரு தூணுமே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ எத்தனை பேர் இவ்வளோ ஜூமில் இருந்து பார்த்துருக்கீங்க, வெளியூரில் இருக்கிறவங்க, வெளிநாட்டில் இருந்து பார்க்குறவங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை. அவங்க எல்லாத்துக்குமே இந்த காட்சிகள். அது மாதிரி தென்கடலில் இன்றைக்கி வந்து கடலுக்கு போயிட்டு வர நாள்னால ஸோ அங்கே இருக்கிற போட்டுகளுக்கான வேலைகள், அந்த இடங்களுமே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறதையுமே நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம். அது மாதிரி எனக்கு இன்னொரு கேள்வி என்னென்னா, இப்போ இன்கேஸ் பாம்பன் பாலம் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க, ஓப்பன் பண்ணி ட்ரெயின்லாம் ஓடின பின்னாடி வீக்லி ஒன்ஸு சும்மாவே இங்கே வந்து ட்ரெயின் ஓடுறதா காட்சிகளை வந்து வீடியோஸ் கொடுக்கலாமா? ஏன்னா இதற்கான ஃபாலோவர்ஸ் இருக்கீங்கல்ல, அவங்ககிட்டே கேட்குறேன், வேறு எந்த மாதிரி கண்டினியூ பண்ணுறது, இது சம்மந்தமான வீடியோஸ் போட்டால் பார்ப்பீங்களா, இல்லை வேறு ஏதாவது அப்டேட் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்கிறதுக்காக உங்ககிட்ட ஒரு அட்வைஸ் நான் வந்து கேட்குறேன். ஏன்னா அப்படியே நான் மேலே போயிட்டு அங்கே இருக்கிறது எல்லா காட்சிகளையுமே உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன். இப்போ நம்ம மேலே வந்துட்டோம். ஸோ மேலே வந்த பின்னாடி அந்த ரோப்பு எல்லாத்தையுமே நான் வந்து உங்களுக்கு கிளியராக காட்டுறேன், தெரியுதுங்களா? ரெண்டு பக்கமும் ரோப்பை வந்து இன்செர்ட் பண்ணி டாப் வரைய கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ எப்போ வந்து அப் பண்ணி பார்க்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறது தெரியலை. ஸோ ட்ரெயின் ஓடுறதுக்கு முன்னாடியே தூக்கி பார்க்க போகிறாங்களா, இல்லை ட்ரெயின் ஓடினதுக்கப்புறம் சைட் பை சைடு இந்த ஒர்க் போய்கிட்டு இருக்குமா அப்படின்னு சொல்கிற ஒரு கன்ஃபர்மேஷன் இன்னுமே வரலை. இன்கேஸ் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுன்னா நமக்கு சொல்லுங்க. ஏன்னா லாஸ்ட் வாரமே இந்த எலக்ட்ரிக்கல் போஸ்ட்டு அந்த கம்பிகள் எல்லாமே வச்சுட்டாங்க, அந்த அப்டேட் நம்ம ஆல்ரெடி கொடுத்தாச்சு. இருந்தாலும் இப்போதைக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத உங்களுக்கு காட்டுறதுக்காக தான். இன்னுமே டபுள் ட்ராக் எதுவுமே ஃபிக்ஸ் பண்ணல, ரெண்டு பக்கமுமே ரோப் வந்து இன்செர்ட் பண்ணிட்டாங்க, தெரியுதுங்களா? ஸோ இந்த ரோப் வந்து ரொம்ப ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. எப்படி வந்து அப் பண்ண போகிறாங்க, இது அப் பண்ணும்போது எப்படி இருக்குது, மேலே தூக்கும் போது எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வீடியோ கொடுக்கணும்னு ரொம்ப ஆசை. பார்ப்போம் அக்டோபர் ரெண்டாம் தேதி ஓப்பன் பண்ணுறாங்கன்னா அன்னைக்கு எப்படி இருக்குது. அதுக்கப்புறம் இதை ட்ரையலில் செங்குத்து பாலத்தை தூக்கும் போது அந்த காட்சிகள் எல்லாமே நம்மளால் முடிஞ்ச அளவு உங்களுக்கு வந்து வீடியோஸ் கொடுப்போம். அது மாதிரி நான் கேட்டதுக்கும் ஜஸ்ட் ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அடுத்து நம்ம சேனலில் வந்து பாம்பன் பாலத்தை பற்றி எப்படி வீடியோஸ் கொடுக்கலாம், வீக்லி ஒன்ஸ் ஜஸ்ட்டு ட்ரெயின் போகும்போதே ஒரு ட்ராவல் லாக் மாதிரி போடலாமா இல்லை வேறு ஏதாவது கொடுக்கலாமா அப்படின்னு சொல்கிறதுமே சொல்லுங்கள். ஸோ இதுவரைய இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு ஒரு நண்பருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பாய் மக்களே.